Madhavan Tamil சினிமாவில் நடித்து இருந்தாலும் பெரியதாக அறிமுகம் இல்லாதவர். தற்போது பாலிவுட், கோலிவுட் படங்களில் பிஸியாக இருக்கிறார். அவரது மகன் வேதந்திற்கு சினிமா துறையில் அவ்வளவாக ஆர்வமில்லை. இதனால் அவர் நீச்சல் துறையில் பல சாதனைகளை புரிந்து வருகிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற நீச்சல் போட்டியில் இவர் ஐந்து தங்கம், இரண்டு வெள்ளி பதக்கங்கள் வென்று வெற்றி வாகை சூடியுள்ளார். சின்ன ஜெயந்தி மகன். இவர் தமிழ் சினிமாவின் பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். சின்னி ஜெயந்தி. இவர் தமிழ் சினிமாவின் பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். அவரது மகன் சுதன் ஜெய் நாராயணன் தனது தந்தையை போல் இல்லாமல் நன்றாக படித்து திருப்பூரில் சப் கலெக்டராக பணியாற்றி வருகிறார். இந்திய அளவில் நடந்த யூபிஎஸ்சி தேர்வில் இவர் எழுபத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார். தலைவாசல் விஜய். சினிமாவில் நகைச்சுவை நடிகர், குணச்சித்திர நடிகர் மற்றும் வில்லனாக நடித்துள்ளார் தலைவாசல் விஜய். அவரது மகள் ஜெயவீனா சினிமா துறையில் ஆர்வம் காட்டாமல் நீச்சல் துறையில் சாதித்து வருகிறார். இவர் பல தெற்காசிய விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று வெள்ளி பதக்கங்களை பெற்றுள்ளார். இயக்குனர் மணிரத்னம். பட இயக்குனர் மணிரத்னத்தை அறியாதவர்கள் இல்லை. தமிழ் சினிமாவில் இவருக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. அவரது மனைவி நடிகை மற்றும் இயக்குனரான சுகாசினி ஆவார். இவர்களுக்கு நந்தன் என்ற ஒரு மகன் உள்ளார். இவருக்கு சினிமாவில் ஆர்வம் இல்லை என்றாலும் அரசியலில் ஆர்வம் காட்டி வருகிறார். நந்தன் சிபிஎம் கட்சியில் உறுப்பினராக உள்ளார். உதயநிதி. உதயநிதி நடிகர் மட்டும் இல்லாமல் தற்பொழுது அமைச்சராக உள்ளார். அவரது மகன் இன்பநிதி கால்பந்து விளையாடுவதில் கை தேர்ந்தவர். பல விளையாட்டுகளில் பங்கேற்று சாதனை படைத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.